தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்டு பாதி பேர் வேலைக்கு போன நிலையில மீதி பேர் வேலைக்காக காத்திருந்த வேலையில எங்களுக்கு ஒரு ஜீவோ போட்டு 149, அதாவது மறு நியமன தேர்வு எழுதி தான் நீங்க வந்து மறுபடியும் உள்ள போஸ்டிங் போக முடியுன்ற நிலைமைக்கு எங்களுக்கு உள்ளாக்குனாங்க. அது ADMK பீரியட்ல இது நடந்தது சார். 10 வருஷ காலமா நாங்க வந்து பாதி பேர் உள்ளேயும் பாதி பேர் வேலை இல்லாம வெளியிலையும் இருக்கப்பட்ட நேரத்துல ஸ்டாலின் சார் அவர்கள் தான் வந்துட்டு எங்களுடைய கழக ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா 2013ஆம் ஆண்டு தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றவங்க எல்லாருக்கும் பணி நியமனம் வழங்கப்படும் சொல்லிட்டு ஒவ்வொரு மேடையிலையும் பேசி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. இது ஒரு இருள் சூழ்ந்த அரசாணை, கண்டிப்பா கழக ஆட்சியில இது மாற்றப்படும் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருந்தாரு. அவரோட ஆட்சி அமைஞ்சு இப்ப கிட்டத்தட்ட 2.5 வருஷங்கள் கடந்த பின்னாடியும் கூட நாங்க ஒவ்வொரு முறையும் போய் இந்த நியமன தேர்வு எங்களுக்கு மறு நியமன தேர்வை ரத்து செஞ்சு எங்களுக்கு நேரடி நியமனம் வழங்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் நாங்க சென்னையில பல்வேறு கட்ட போராட்டங்களை எடுத்துட்டோம். அப்போ ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டே தான் இருந்தாங்க. அதனுடைய பெரிய அளவுல எடுத்த ஒரு போராட்டத்துல ஐயா பொன்முடி சார் அவர்கள் வந்து 10 நாள்ல உங்களுக்கான தீர்வு வழங்கப்படும், நீங்க இப்போதைக்கு என்னை நம்பி கலைஞ்சு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி நாங்க வந்து அந்த போராட்டத்தை கலைச்சிட்டு வெளியில வந்தோம். திரும்பி 10 நாள் கழிச்சு போய் கேட்டப்போ உங்களுடைய துறை அமைச்சர் இப்ப இருக்காரு, நீங்க அவரை பார்த்து பேசிக்கோங்கன்னு அவரு எங்களை கைவிட்டுட்டாரு. திரும்ப ஒரு 40 நாட்களுக்கு அப்புறம் மறுபடியும் நாங்க ஒரு போராட்டம் எடுக்கிறோம். அப்ப கல்வி அமைச்சரை போய் பாக்குறோம். அப்போ என்ன சொல்றாருன்னா 58,000 ஆசிரியர்களை ஒரே நம்பிக்கை கொடுத்து மறுபடியும் அந்த போராட்டத்துல இருந்து எங்களை கலைச்சு எங்களை அனுப்பி விடுறாங்க சார். நாங்களும் அவங்களுடைய பேச்சை நம்பி மறுபடியும் கலைஞ்சு வர்றோம். ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி அவங்களுடைய வார்த்தைகளை நம்பி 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 அனைத்துமே பொய்யா போச்சுன்னு சொல்லிட்டு கடந்த காலாண்டு விடுமுறையில மிகப்பெரிய அளவுல டிபிஐல 8 நாள் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், ஒரு அடிப்படை தேவைகள் அன்றாடம் எதுவுமே இல்லாம பெண்கள் வந்து அங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைங்க பெற்றோர்கள் சொல்லிட்டு எல்லாருமே உட்கார்ந்து போராட்டம் பண்ணோம். அப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து அப்பயும் என்னமோ தீர்வு கிடைக்கும், கண்டிப்பா நீங்க கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லி கலந்து பேசும்போதெல்லாம் ஏதாவது ஒரு நம்பிக்கை வார்த்தையை தான் சொல்றாங்க. தற்சமயம் நாங்க இந்த போராட்டத்தை உங்களை நம்பி நாங்க கைவிட்டுட்டு போறோம்னு சொல்லிட்டு வந்தோம் சார். வந்து அது போக அவங்க தான் கலைச்சாங்க. எப்படின்னா நள்ளிரவுல எங்களை கலைச்சாங்க. பகல் டைம்ல எங்களை கலைக்காம 8 நாளுக்கு அப்புறம் நள்ளிரவுல எல்லாரும் தூக்கத்துல இருக்கும் போது எங்களை அரெஸ்ட் பண்ணி எங்களை வந்து அந்த இடத்த விட்டு வெளியேத்துறாங்க. நாங்க தற்காலிகமா அந்த போராட்டத்தை முடிச்சுட்டு வெளியில வந்துட்டோம். எந்த 149 நியமன தேர்வு வைக்க கூடாது, அந்த ஜீவோவை ரத்து பண்ணிட்டு எங்களுக்கு நேரடி நியமனம் கொடுங்கன்னு நாங்க கேட்டோமோ அதே ஜீவோவை அடுத்த ஒரு வாரத்திலேயே இப்ப வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதற்காக நாங்க இங்க திருச்சியில நீங்க எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தீங்க, IAS அதிகாரி முன்னாடி நாங்க பேச்சுவார்த்தைக்கு போனப்போ எங்கள் துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சார் தான் சொல்றாரு, 149 வந்து கேன்சல் பண்ற விஷயமா நீங்க பார்த்து அவங்களுக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்க முன்னாடி தான் சொல்றாரு. அப்பயும் நாங்க நம்பிக்கையோட தான் சார் திரும்பி வந்தோம். இப்போ எங்களுக்கு வந்து இந்த ஜீவோவை போட்டுட்டாங்க என்னன்னு சொல்லி கேட்கறதுக்காக இப்போ அவரோட கட்சி ஆபீஸ்ல வந்து வெளியில வந்து நிக்கிறோம். இன்ன வரைக்கும் எங்கள் மினிஸ்டர் வந்து திருமணத்துக்கு போறாரு, அங்க போறாரு, இங்க போறாருன்னு தான் போறாங்களே தவிர்த்து எங்களை பாக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இன்ன வரைக்கும் ஒதுக்க கிடையாது சார்.
ஆனா அவருக்காக நாங்க வந்து இந்த களப்பணியில ஆசிரியர்கள் வந்து எத்தனையோ பேரு கடந்த டிஎம்கே இந்த கழக ஆட்சி வரணுன்றதுக்காக நாங்கெல்லாம் பாடுபட்டோம். இந்த ஆசிரியர்கள் எல்லாருமே, எங்க சகோதரர்கள் ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து டிஎம்கேக்காக களப்பணி ஆற்றோம். தேர்தல் டைம்ல வந்து அவ்வளோ அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆசிரியர்களோட 5 லட்சம் ஓட்டுகளை வந்து நாங்கள் பெற்று தந்திருக்கிறோம். எதற்காக? இந்த கழக ஆட்சி வந்தால், கலைஞர் மகன் ஆட்சியில் அமர்ந்தால் எங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கும். இந்த 2013 TET தேர்ச்சி பெற்று 10 ஆண்டு காலம் பொறுத்திருக்கும் இந்த ஆசிரியர்களுக்கு, இந்த ஆசிரியர் வர்க்கத்திற்கு ஒரு நல்ல விடியல் கிடைக்கும் என்று அந்த விடியல் ஆட்சியை எதிர்பார்த்து 2.5 வருடமாக காத்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் சார்.
சார், தேர்தல் வாக்குறுதியை 100% நிறைவேற்றிட்டேன்னு சொல்ற முதல்வர் எங்களுக்கான தேர்தல் வாக்குறுதி 177 அதை நிறைவேற்றிட்டாரா? 140 முறையில வெளியிட்டிருக்க அதிமுக அரசாங்கம்னு சொன்ன எதிர்கட்சி தலைவராக இருந்த முதலமைச்சர், இன்னைக்கு முதலமைச்சர் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னைக்கு எப்படி அது ஒளிமயமான அரசாணையா தெரிஞ்சுது? 149 அன்னைக்கு எதிர்த்தீங்கல்ல சார், உங்களுக்கு நல்லது செய்யறோம், அரசு கழக ஆட்சி அமைஞ்சோன்னா நல்லது செய்யறோம்னு சொன்னீங்கல்ல சார். 2.5 ஆண்டுகள் கழித்து விடியும் விடியும் காத்திருக்கும் பொழுது அதே 149 அரசாணையை எப்படி நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க? அந்த ஒரு வார்த்தை மட்டும் ஏன் முதல்வர் வாய் திறக்க மறுக்கிறார்? கல்வி அமைச்சர் சொல்றாரு, நாங்க வந்து நீங்க போங்க, உங்களுக்கு ஜீவோ கேன்சல் பண்றதுக்கு வழி பாருங்கன்றாரு. அப்ப கல்வி அமைச்சர் அதிகாரிகளும் ஆட்சி புரியுறாங்களா, இல்ல முதலமைச்சர் இருக்கிறாரா இல்லையா தமிழ்நாட்டுல? எங்களை பத்தி வாய் திறக்க மறுப்பது ஏன்? நாங்கள் என்ன எடுப்பார் கைப்பிள்ளைகளா? தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் முதலமைச்சருக்கு என்ன தீங்கு செய்தோம்? அவரை நம்பி அவர் பின் வந்தது தப்பா? எங்களை பத்தி பேசுறதுக்கு ஒரு வார்த்தை கூட திறப்பதற்கு இந்த ஜீவோ 140 நீட்டுக்கு பேசுறாங்க எதிர்ப்பா. ஊரு முழுக்க உலகம் முழுக்க கையெழுத்து வாங்குறாங்க, தமிழ்நாடு முழுக்க நீட்டு வேணாம், நீட்டு பேங்க் பண்ணுங்கன்னு. நீட்டை விட கொடுமையானது 1ஆம் வகுப்பு கிளாஸ் எடுக்கிற வாத்தியாருக்கு எதுக்கு சார் 9 தேர்வு? நாங்க ஏற்கனவே டிடிஆர் படிச்சிருக்கோம், பிஎட் முடிச்சிருக்கோம், எம்ஏ முடிச்சிருக்கோம், எம்ஃபில் முடிச்சிருக்கோம், டெட்டும் பாஸ் பண்ணிருக்கோம். இதையும் மீறி நியமன தேர்வுன்னு இந்தியாவில எந்த மாநிலத்திலுமே இல்லாத நடைமுறையை தமிழக அரசு ஏன் நடைமுறைப்படுத்தியது? 2 நாட்களுக்கு முழுக்க மனசாட்சியே இல்லாம சொன்னதைத்தான் செய்வான், செய்வதைத்தான் சொல்வான் இந்த ஸ்டாலின் ஊரு ஊரா லட்சம் முறை மந்திரம் மாதிரி வாயிடிய சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? 149 கேன்சல் பண்ணுவேன்னு சொன்னீங்கல்ல சார், இன்னைக்கு அதை நிறைவேற்றிருக்கீங்களே, எங்க போனீங்க அந்த மு க ஸ்டாலின் முதல்வர் ஐயா அவர்களே? வாய் திறந்து பேசுங்க எங்களுக்காக அப்படிங்கறதா எங்களுடைய ஒற்றை கோரிக்கை. இன்னைக்கு மனு கொடுக்க நாங்க அமைதியான முறையில ஒரு மனு கொடுத்துட்டு எதுக்காக சார் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னு கேட்க தான் வந்தோம். கல்யாணத்துக்கு போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, எல்லா அலுவலகத்துக்கும் போறாங்க. அமைச்சர் அவர்கள் எங்களை பார்க்க ஒரு 5 நிமிடம் கூட நேரம் ஒதுக்கவில்லை என்பது வேதனையுடைய உச்சம். நாங்க எதிர்பார்க்கல திமுக ஆட்சியில ஆசிரியர்கள் இந்த மாதிரி நடுத்தருவில் நிற்போம் அப்படிங்கிறது நாங்க எதிர்பார்க்காத ஒண்ணு. எங்க தலையை இடிய தூக்கி போட்டிருக்காங்க.
சார், இந்த எக்ஸாம் எப்படின்னா 10 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க தேர்ச்சி பெற்றப்பயே நாங்க எழுதியிருந்தோம்னா கண்டிப்பா 13,000 பேர் எங்களுக்குள்ளேயே போட்டிகள் காம்படிஷன் இருந்திருக்கும்.
140
13,000 பேருக்குள்ளே நாங்க எழுதி முடிச்சிருப்போம். 10 வருஷம் கழிச்சு 2023ல பாஸ் பண்ணவங்களோடையும் நான் 13ல பாஸ் பண்ணிருக்கேன். 10 வருஷம் கழிச்சு அந்த இளையோர் சமுதாயத்தோட சேர்ந்து இப்ப என்னைய நீங்க போட்டி போட வைக்கிறீங்க.
நாங்க இரண்டாவது தேர்வு எழுத பயப்படுறாங்க.
இப்ப நான் படிக்கணும் அப்படின்னா பயப்படவில்லை.
தேர்வு எழுத பயப்படுற கூட்டம் இல்ல. தேர்ச்சி பெற்ற எங்கள்ல பாதி பேர் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாம 10 ஆண்டுகளாக அரசு பணியாற்றி இருக்கும் பொழுது நாங்க மட்டும் எதுக்காக இன்னொரு தேர்வு எழுதுறோம்?
மட்டும் எதுக்காக இன்னொரு தேர்வு எழுதணும்? 13ல தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட பாதி பேர் அரசு பள்ளியில இன்னைக்கு அரசு ஆசிரியராக இருக்கிறாங்க. இது முதலமைச்சர் அவர்களுக்கு நல்லா தெரியும். கோபிச்செட்டிப்பாளையத்துல போன ஆட்சியினுடைய கல்வி அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை எதிர்த்து தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுது தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியருக்கு பணி வழங்காதவர் தான் இந்த கல்வித்துறை அமைச்சர். கழக ஆட்சி அமைந்தவுடன் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி வழங்கப்படும். நாங்கெல்லாம் ஓன்னு கைத்தட்டணுமே. இன்னைக்கு எங்க தலையில நாங்களே மண்ணள்ளி போட்டுட்டோமா? திமுக அரசு கிட்ட நாங்க எதிர்பாராத ஒன்று, ஆசிரியர்கள் செய்த நம்பிக்கை துரோகம். இது நம்பிக்கை துரோகம்.
நாங்க இறங்கி வேலை பார்த்தோம், நாங்க இறங்கி வேலை பார்த்தோம், நாங்க கேள்வி கேட்கிறோம். நீங்க சொன்னீங்க நான் கழக ஆட்சி வந்துருச்சுன்னா உங்களுக்கான பணி வழங்கப்படும் நீங்க சொன்னீங்க.
சொன்னதை ஏன் செய்யல?
நாங்க இறங்கி வேலை பார்த்தோம் சார். இப்ப எங்களை நடுத்தெருவுல இறங்க விட்டுருக்கீங்க.
100% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற
அன்னைக்கு ஏடிஎம்கே வெயிட் ஏடிஎம்கே பீரியட்ல நீங்க அப்படியே விட்டுருந்தீங்கன்னா நாங்க மறந்துட்டு போயிருந்திருப்போம், ஏதோ ஒரு தொழிலுக்கு போயிருந்திருப்போம். நீங்களா தானே சார் வந்தீங்க, தேர்தல் வந்துச்சு, நீங்களா தானே வந்து கேட்டீங்க, நாங்க உங்களுக்கு வந்து பணி வழங்குறோம் அப்படின்னு நீங்களா தானே வந்து கேட்டீங்க. நாங்க கேட்டோமா உங்களை தேடி வந்து? நாங்க தேடி வந்தோமா? எலெக்ஷன் டயத்துல நீங்க தான் தேடி வந்தீங்க. நாங்க போஸ்டிங் போறோன்னு தேடி வந்தோம். இப்ப இங்க வந்து நிக்கிறோம், ஒரு 5 நிமிஷம் நேரம் ஒதுக்க மாட்டீங்க. அப்ப எங்களை எந்த இடத்துல நீங்க வச்சிருக்கீங்க சார்? 10 வருஷத்துல இப்ப நாங்க வந்து ஒரு இளையோர் சமுதாயத்தோட நாங்க போட்டி போடுறோம்னா எங்களுடைய காம்படிஷன் அதிகமாயிடுச்சு சார். இன்னைக்கு நான் படிக்கணும்னா ஒரு கிராமத்துல இருந்து வரேன். ஒவ்வொருத்தரும் வந்து பணத்தை வீட்டுல கொட்டு கோடி கோடியா சேர்த்து வைக்கல. நாங்க ஒரு பாமர மக்கள், நாங்க எங்க வீட்டுல சொத்து பணம் கிடையாது. நான் வேலைக்கு போனாதான் இன்னைக்கு என் பிள்ளைக்கு எங்க அப்பா அம்மாவுக்கு சோறு போட முடியும். அப்ப நான் இந்த வேலையை விட்டுவிட்டு கோச்சிங் சென்டர் நடக்குது, ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் கோச்சிங் சென்டர்ல போய் படிச்சா மட்டும்தான் உங்க கவர்மெண்ட்ல இப்ப வந்து நாங்க வேலை வாங்க முடியும். இந்த மாதிரி நேரத்துல நான் வேலையை விட்டுட்டு 6000 ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு இப்ப நீங்க விட்டுருக்கீங்களே ஜீவோ, அந்த ஜீவோக்கு பயந்து நான் ஓடி போய் புக் எடுத்தேன்னா என் குடும்பம் என்ன ஆகும்? இன்னைக்கு நீட்ல உயிர் செத்து போறான் செத்து போறான்னு பேசுறீங்க. இங்க கண்டிப்பா நடக்கும் சார், கண்டிப்பா நடக்கும். ஒவ்வொருத்தரும் என்னோட சகோதரியும் சரி சகோதரி சரி மனது நொந்து போய் நிக்கிறோம். இன்னைக்கு நான் என் வேலையை விட்டுட்டு நான் போய் படிக்க போறேன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்பயே செத்து ஒழிஞ்சிருக்கணும்.
சரி, நான் ஒரு
இன்னைக்கு நீங்க வந்து நீங்க சொல்றீங்க கண்டிப்பா நீங்க நீட்டை விட அதிகமான உயிர் பலியை பாப்பீங்க.
உயிர் பலியை பார்க்க தான் போறீங்க
நீங்க கொடுத்தது நம்பிக்கை துரோகம், பச்சை துரோகம். நானே 5 தடவை நான் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் போய் பேசுறீங்க. இது வந்து ஏடிஎம்கே டிஎம்கே பீரியடே கிடையாது, இது ஏடிஎம்கே ஆட்சி தான் சார். எங்களை பொறுத்த அளவுக்கு இது ஏடிஎம்கே ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு.
இந்த 149 ஜீவோ
சார். எங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னாங்க சார், நாங்க சார் ஒரு நிமிஷம், இது கண்டிப்பா நீங்க பதிவு பண்றீங்க. எங்களுக்கு ஆசிரியர்களுக்கான ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அதாவது இடைநிலை ஆசிரியர்களா பணி நியமனம் பண்ணணும்னா பேப்பர் 1 எழுத சொல்றீங்க. இதே இது வந்து ஒரு எலிமெண்டரி ஸ்கூல்ல, அதுக்கு அடுத்து மிடில் ஸ்கூல்ல நீங்க போகணும்னு சொன்னா பிடி அசிஸ்டன்ட் சொல்லி பேப்பர் 2 எழுத சொல்றீங்க.
பிஜி 11th 12th எடுக்கணும்னா பிஜி trb எழுத சொல்றீங்க, வைக்கிறீங்க இந்த அரசு. சரிங்களா? இத்தனை தேர்வுகளும் எழுதியது பத்தாது என்று நீங்கள் மறு நியமன போட்டி தேர்வு வைக்கிறீங்க. ஒரு வகுப்பறையில் 20-30 பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தும் ஆசிரியருக்கு தேவையான தகுதிகள் இத்தனை போட்டித் தேர்வு என்றால், இத்தனை மக்கள் ஓட்டு போட்டு உங்களை எல்லாம் 234 தொகுதிகளில் நிற்க வைத்திருக்கிறோம். இந்த அரசு, இந்த எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எத்தனை நியமன தேர்வு எழுதினார்கள், எத்தனை தகுதி தேர்வு எழுதினார்கள்? இந்த ஆட்சியில் அமர்வதற்கும் அந்த ஆட்சியை அதிகாரம் செய்வதற்கும் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். இன்று மக்கள் நடு ரோட்ல ஆசிரியர்கள், கலைஞர் இருந்திருந்தால் இந்நேரம் கண்ணீர் வடித்திருப்பார். இல்லை இல்லை, எங்களுக்கு கலங்கரை விளக்கமாக இன்று போஸ்டிங் போட்டிருப்பார். இரும்பு பெண்மணி அம்மா அவர்கள் இருந்திருந்தால் இத்தனை பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், விதவைகள், குழந்தை குட்டியோடு இருக்கிறத பார்த்திருந்தா அடுத்த நாளே எங்களுக்கு போஸ்டிங். இந்த கண் கலங்கும் ஆட்சி, அதிகாரிகள் ஆட்சி செய்கிறார்களா, அமைச்சர்கள் ஆட்சி செய்கிறார்களா, அல்லது முதலமைச்சர் ஆட்சி செய்கிறார்களா? இது யாருடைய ஆட்சி? கழக ஆட்சி கிடையாது. கழக ஆட்சி இல்லை, கலைஞர் ஆட்சி இல்லை, நாடக காட்சி நடக்கிறது. ஒவ்வொரு சேனலில் தவறாது பதிவு செய்யுங்கள். எத்தனை தேர்வு எழுத போகிறீர்கள்? அடுத்து எங்களுக்கு மறு நியமன போட்டி தேர்வு வைத்தால் கண்டிப்பாக அனைத்து அமைச்சர்களும் அனைத்து மறு நியமன தேர்வு 234 தொகுதியில் நீங்கள் எழுதினால் மட்டும்தான் உங்களுடைய ஓட்டு இன்னும் 2.5 வருடம் செல்லும்.
எல்லாரும் எடுத்துறாங்க, என்ன மட்டும் சொல்றீங்க?